மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர், மானம் காத்தோர் சரித்திரம் மேலே நிற்கின்றார் என்ற வைர வரிகளுக்கு சொந்தக்காரர். இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் நம்முடைய மனதை விட்டு மறையாமல் நம்முடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் கனவிலும் நினைவிலும் வாழ்ந்து கொடுக்கின்ற மனித புனிதர் பாரத ரத்னா, மக்கள் திலகம், மன்னாதி மன்னன், நாடோடி மன்னன், சக்கரவர்த்தி திருமகன், சத்துணவு தந்த சரித்திர நாயகன், புரட்சி தலைவர் அமரர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய அரசியல் வாரிசு. மண்ணெல்லாம் வீரம் பேசும், மலரெல்லாம் தமிழாய் நாடும், பெண்ணெல்லாம் புலியாய் சீரும் செந்தமிழ் நாட்டின் வீரத்தில் வேலுநாச்சியாராய், விவேகத்தில் ஜான்சி ராணியாய், கருணையில் அன்னை தெரசாவாய் விளங்கிக் கொண்டிருந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உங்களால் நான், உங்களுக்காகவே நான், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று சொன்ன மாதர் குல மாதரசி. ஈரத்தை இதயத்தில் சுரந்து, பாரத்தை படையில் சுமந்து, வீரத்தை விழிகளில் தேக்கி, விவேகத்தை செயலில் ஆக்கி, தீரத்தில் விளைந்திட்ட எங்கள் தியாக திருவுருவம். இல்லாருக்கு இல்லல் போக்க, எல்லோருக்கும் அண்ணல் போக்க, அல்லும் பகலும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருந்த அம்மா என்னும் மூன்றெழுத்து எந்திரம். இந்திய அரசியலே தன்னை சுற்றி சுழல வைத்த தன்னகமெல்லாம் தாரக மந்திரம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். அம்மா அவர்கள் ஒரு பொதுக்குழுவில் சொன்னார்கள், என்னுடைய குடும்பத்தில் யாரும் 60 வயதுக்கு மேல் வாழ்ந்தது இல்லை. என்னுடைய தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி எல்லோரும் 60 வயது ஆவதற்குள்ளாக இறந்து விட்டார்கள். ஆண்டவன் என்னை 60 வயதுக்கு மேல் வாழ அனுமதித்திருக்கிறார். எனக்கும் ஒரு நாள் மரணம் வரும். அந்த மரணம் என்னை என்னுடைய தாயுடன் கொண்டு சேர்க்கின்ற ஒரு நல்ல நிகழ்வாக அமையும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அம்மா அவர்கள் இந்த இயக்கம் என்னாகுமோ ஏதாகுமோ என்று எல்லோரும் பரிதவித்துக் கொண்டிருந்த நேரத்தில், எதிரிகள் எண்ணி நகையாடி கொண்டிருந்த நேரத்தில், ஏகனையும் பேசுகின்ற நேரத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி புரட்சி தலைவி அம்மாவுடைய தம்பி, போர்ப்படை தளபதி, சேலம் தந்த சிங்கம், விவசாயிகளின் விடிவெள்ளி, காவிரி டெல்டா பிரதேசத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஏறத்தாழ மக்கள் துட்டு மக்களுக்கு கொடுக்க போகிறார் என்று கேட்டார் ஸ்டாலின். ஆனால் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து இது 5வது ஆண்டு. இந்த ஆண்டு தான் 3000 ரூபாய் கொடுத்தாரு. அவங்க அப்பா ஒன்று துட்டா கொடுத்தாரு. மக்கள் துட்டுங்க 5000 ரூபாய் கொடுக்க சொன்னார். 4 வருஷமா ஏன் கொடுக்கல? தேர்தல் வருகிறது. தேர்தலுக்காக கொடுத்த பணம் அது. இப்படி மக்களை ஏமாற்றுவதற்காக ஏராளமான பொய்யான வாக்குறுதிகள்.
525 வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த இந்த 4 மாதம் 5 ஆண்டுகள் முடிகிற நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்னவென்று வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் பாலாறு தேனாறு ஓடுகிறதா? இல்லை, சாராய ஆறு ஓடுகிறது. 24 மணி நேரமும் டாஸ்மாக். தமிழ்நாட்டில் 4800 மதுக்கடைகள் இருக்கிறது. புள்ளி விவரப்படி 4800 மதுக்கடைகளுக்கு பார் அனுமதி வழங்கப்படுகிறது. ஆனால் அரசு அனுமதி பெற்ற பார் அல்ல. இந்த ஒரு ஒன்றிய செயலர் திமுக ஒன்றிய செயலாளரா நீ வித்துக்கோ, திமுக நகர செயலாளரா நீ வித்துக்கோ, பார் வச்சு போயிச்சுக்கோ, தலைமைக்கு இவ்வளவு பணம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு 4800 டாஸ்மாக் மதுக்கடையில பார் நடக்குது. ஆனால் அரசாங்கம் டாஸ்மாக்ல விற்பனை பண்ற நேரம் மதியம் 12லேருந்து ராத்திரி 10 வரைக்கும் 10 மணி நேரம் தான். ஆனால் டாஸ்மாக்ல நைட்டு 10லேருந்து மறுநாள் 12 மணி வரைக்கும் 14 மணி நேரம் வியாபாரம் நடக்குது. 150 ரூபா கோட்டை 200 ரூபாய் விற்கிறான். ஒரு கோட்டை உற்பத்தி விலை 39 ரூபாய் 40 பைசா தான். அந்த கோட்டை 150 ரூபாய் 200 ரூபாய் அரசாங்கம் விற்குது. அதே கோட்டை பாருக்கு வரும்போது நம்முடைய எடப்பாடி அவர்கள் சொன்னார்கள், மதுபான ஆலையிலிருந்து நேரா பாருக்கு வருது. அரசாங்கத்தின் மூலமாக வந்தால் அரசாங்கத்திற்கு வரிவிடை வரும். உற்பத்தி வரி, விற்பனை வரி, கலால் வரி, அந்த வரியெல்லாம் சேர்த்து விற்பான். ஆனா ஆலையிலிருந்து நேரா பாருக்கு வருது. ஆக 10 மணி நேரம் வியாபாரம் பண்ணி ஒரு ஆண்டுக்கு 55,000 கோடி டாஸ்மாக் மூலமாக வருமானம் வருகிறது என்றால் 14 மணி நேரம் வியாபாரம் பண்ற காசு எங்க போகுது? நீங்க சிந்திச்சு பார்க்கணும் வாக்காளர் பெருமக்கள். மத்தியானம் 12லேருந்து ராத்திரி 10 வரைக்கும் விற்கிறதே ஒரு ஆண்டுக்கு 55,000 கோடி. நாம கடைசியா ஆட்சி விட்டு போற வருஷம் 75,000 கோடி தான் இலக்கு. இன்றைக்கு 55,000 கோடி. ஆனால் இரவு 10லிருந்து மறுநாள் 12 வரைக்கும் 14 மணி நேரம் விற்கிறது. அந்த 75,000 கோடி எங்க போகுதுன்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அது மட்டுமல்ல, டாஸ்மாக் கடைகள் மட்டுமல்ல, மனமகிழ் மன்றங்கள் என்ற பேரில் 4000 பேருக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. 4000 மனமகிழ் மன்றங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. மனமகிழ் மன்றங்கள் என்றால் அந்த நாளில் குடிக்கே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை மருத்துவ டாக்டர் மூலமாக லைசன்ஸ் வாங்கி பர்மிட் வாங்கி இவர் ஒரு நாளைக்கு 2 லாட்ஜ் சாப்பிடலாம், இவர் ஒரு லாட்ஜ் சாப்பிடலாம், டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு அந்த மணமகிழ் மன்றங்கள்ல போய் வாங்கி சாப்பிடுவோம். அதுதான் மணமகிழ் மன்றம். அது யார் எனக்கு தெரியும், சிவாஜி கணேசன், கண்ணதாசன், நாகேஷ் இவங்கெல்லாம் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் இன்னைக்கு காலையில் 10 மணிலேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் 12 மணி நேரம் அந்த கிளப்புகளில் மதுபான வகைகள் விற்கப்படுகிறது. 4800 மதுபான கடைகள், 4800 பார்கள், 4000 மணமகள் மன்றங்கள். இப்படியாக தமிழ்நாட்டை ஒரு போதை நாடாக உருவாக்கிவிட்டார்கள். மதுபானம் மட்டுமல்ல, கள்ளச்சாராயம். இன்னைக்கு மரக்காணத்தில் கள்ளச்சாராய சாவு, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுக்கு முதல்வர் எட்டி கூட பார்க்கல, போய் பார்க்கவே இல்லை. ஆனா கரூர்ல நடந்த 41 பேர் செத்தது ராத்திரியோட ராத்திரி அப்பளம் பண்ணி போய் பார்க்கறாங்க. கடைசி வரைக்கும் கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு போய் பார்க்கவே இல்லை. இப்படி சாராய ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, மதுபான ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு ஒரு போதை மாநிலமாக உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் நம்முடைய புரட்சி தமிழ் எடப்பாடியார் அவர்கள். தமிழ்நாடு போதை மாநிலமாக உருவாகி கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் கஞ்சா, பள்ளிக்கூடத்துல கஞ்சா, கல்லூரி வளாகத்துல கஞ்சா, எல்லா இடத்துலையும் கஞ்சா. சின்ன சின்ன பசங்கள்லாம் கஞ்சா சாப்பிட்டு ரோடெல்லாம் ஒரே அமக்கலம். டிராபிக் கான்ஸ்டபிள் அடிக்கிறான் கஞ்சா அடிச்சுட்டு போய். கஞ்சா அடிச்சுட்டு இப்போ தம்பி சொல்லாமலே அந்த ரயில்வே திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு வடமாநில ரேஞ்சில் கத்தி எடுத்துட்டு வெட்டுறானுங்க. போதில் என்ன பண்றதுன்னு தெரியல அவனுக்கு. ஆனா போலீஸ் என்ன சொல்றதுன்னா, அவர்கள் மனநிலை சரியில்லாதவங்க கேஸ் ஃபைல் பண்றான். ஏன்னா கஞ்சா சாப்பிட்டு பண்ணான்னா அரசாங்கத்துக்கு அசிங்கமா. தொடர்ந்து இப்போ ஒரு மாத காலமாக அந்த மாதிரி வழக்கு வரும்போதெல்லாம் கஞ்சா சாப்பிட்ட வழக்கு எல்லாத்தையும் மனநிலை சரியில்லாத அளவு பதிவு பண்றாங்க. நேற்றைக்கு தினமலர் பேப்பர்ல வச்சு விழுப்புரத்துல பஸ்ஸில் கொஞ்சம் ரீல்ஸ் எடுத்துட்டு போறானுங்க பசங்க, செல்போன்ல ரீல்ஸ் எடுத்துன்னு கண்டக்டர் போவாங்கல்ல, உடனே அவங்க பசங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. ஏதோ பஞ்சமாதேவின்னு ஒரு ஊர் விழுப்புரம் மாவட்டத்தில், அந்த ஊர் போகும்போது 10 பேர் வரானுங்க, கண்டக்டர் போட்டு அடிக்கிறானுங்க. கண்டக்டர் போய் கேஸ் கொடுக்குறாரு. ஒரே ஒருத்தன் மேல தான் கேஸ் பதிவு பண்ணுது காவல்துறை. கேட்டால் அவரெல்லாம் பள்ளிக்கூடம் பசங்க, அதெல்லாம் சும்மா விளையாட்டுத்தனமாக பண்ணாங்கன்னு சொல்லி. ஆக தமிழ்நாடு பூரா கஞ்சா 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 அபின் போதை மாத்திரைகள். பள்ளிக்கூட மாணவிகள் பீர் பாட்டில் கையில் வச்சு சாப்பிட்றது எல்லாரும் வாட்ஸ்அப்ல பார்த்துருப்பீங்க. போதை பள்ளிக்கூட மாணவி பீர் பாட்டில் கையில் வச்சு சாப்பிட்றத எல்லா போன்லையும் வாட்ஸ்அப்ல வச்சு பார்த்துருப்பீங்க. உயர் நீதிமன்ற நீதிபதி அதை பார்த்துட்டு அரசாங்கத்துக்கு சொல்றாரு, பள்ளிக்கூட மாணவிகள்லாம் மதுபானம் சாப்பிட்ற அளவுக்கு போயிட்டு இருக்குது, இந்த நிலை நீடித்தால் மதுக்கடைகளை மூட வேண்டி நாங்கள் உத்தரவு போட வேண்டியிருக்குன்னு உயர் நீதிமன்ற நீதிபதி சொல்றார். அப்ப கூட புத்தி இல்லை, அப்ப கூட பார்க்கல. இது வரைக்கும் அண்ணன் சட்டமன்றத்தில் இருந்தார். இந்த வாரம் சமூக நலத்துறை அமைச்சர் கீதாஜீவன் சொல்றாங்க சட்டமன்றத்தில், இதுவரை 6999 போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போக்சோ வழக்குகள்னா பாலியல் குற்றங்கள், இளம்பெண்கள் மீது, பள்ளிக்கூட மாணவிகள் மீது, கல்லூரி மாணவிகள் மீது.
நிகழ்த்தப்பட்ட பாலியல் சீண்டல் 6999 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சட்டமன்றத்தில் பதிவு செய்கிறார். அதற்காக நாங்கள் 104 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்திருக்கோம் சொல்றான். இதை பெருமையா பேசுகிறாங்க, இழப்பீடு கொடுத்தது. இப்படிப்பட்ட ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லாத நாடாக, போதை மாநிலமாக, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. சென்னை விருகம்பாக்கத்தில் ஒரு கூட்டம் நடக்குது. மேடையில் கனிமொழி உட்காந்துருக்காங்க, தமிழச்சி தங்கப்பாண்டி, சேகர் பாபுலாம் உட்காந்துருக்காங்க. ஒரு பெண் காவல் இருக்கு, பாலியல் சீண்டல் திமுக இளைஞரணி சேர்ந்த 2 பேர் அந்த பெண் காவலர் சீன்றானுங்க, கை வைக்கிறானுங்க, இங்கே வைக்கிறானுங்க, அங்கே வைக்கிறானுங்க, யாரும் கேட்கல. கடைசியாக யாராவது வழக்கு பிறகு அந்த பொண்ணு கத்துற பிறகு, அதன் பிறகு அவர் மேல மறுநாள் எல்லா டிவி பேப்பர்ல வந்த பிறகு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதன் பிறகு அந்த பொண்ணுக்கு ஏகப்பட்ட டார்ச்சர். அதற்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்யூட்டர் ரூம்ல உட்கார வச்சுட்டாங்க. இன்றைக்கு அந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டுள்ளது. யாரால வாபஸ் பெறப்பட்டது? திமுக அரசாங்கத்தால். விருகம்பாக்கத்துடைய திமுக எம்எல்ஏ பிரபாகர ராஜா, இந்த வியாபாரி சங்க தலைவர் கடை விக்ரமராஜா அவன் புள்ள, அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எஸ்ஐ மிரட்டுறான், அந்த பொண்ணை மிரட்டுறான், அந்த கேஸ் வாபஸ் வாங்குறியா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலை தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலை நீடிக்க கூடாது. தமிழகத்தில் மீண்டும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் ஆட்சி, புரட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்றால் நடக்க வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய இரட்டை இலை சின்னத்திற்கு, நம்முடைய கூட்டணி சின்னங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.